நரகம் என்றாலே பயப்படக்கூடியவர்களாக, அதற்காக தன் பொருளாதாரத்தை இழக்கக்கூடியவர்களாக. இத்தக்குன்னார், இத்தக்குன்னார், இத்தக்குன்னார். எப்படி? நரகத்தை பயந்து கொள்ளுங்கள், நரகத்தை பயந்து கொள்ளுங்கள், நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். நபிகளார் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, நபிகளார் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சஹாபாக்கெல்லாம் தாரை தாரையாக அழுதார்கள். உம்மு சுலைம் ஓடி வராங்க, என்னப்பா இப்படி ஒரு சத்தம்? ஒன்னும் சொல்லல. நீங்க செய்யறது நீங்க நரகத்துக்கு போறீங்கன்னு சொல்லல, இது நரகத்துக்கு உண்டான செயல் என்று சொல்லல. நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். சொல்லப்பட்ட வார்த்தை ஒண்ணுதான். நம்ம உயிரோட்டமா பார்த்தாங்க, அத உயிரோட்டமா பார்த்தாங்க. எத்தனை பேர் பார்க்கிறோம்? பார்த்தாலும் இந்த மஜ்லிஸோட முடிஞ்சு போச்சு நரகம். எத்தனை பேர் நரகம் என்றால் தன் கண் முன்னே பார்க்கணுமா இல்லையா? பார்த்ததின் காரணமாக தாங்க இன்னைக்கு அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கிறோம். நோம்பு 30க்கும் எப்படி இருந்தது? ஜெய ஜெயன்னு இருந்தது. ஒவ்வொரு வக்தும் அப்படி இருந்தது. அன்றைக்கு இந்த அமல் எங்க? அன்றைக்கு இருந்த அமல் எங்க? சுபுடைய வக்து எத்தனை பேர் தொழுதுட்டோம்? நவுதுபில்லா, பெரிய ஒரு விஷயங்க. இக்காமத்துக்கான போர்டை மறைச்சு வைக்கிறோம். ஏன்னா அப்பதான் தெரியாம முன்னாடி வந்துருவாங்க. நம்ம மக்கள் அப்படி தூக்கி பார்ப்பாங்க, 22 தானே, 22க்கு போகலாம், 21க்கு போகலாம். நம்மளோட செயல் அப்படிதான் இருக்கின்றது. ஆனால் நரகம் என்றாலே பயப்படக்கூடியவராக வாழ்ந்தார்கள். நபிசாஸ்திரம் ஒரு முறை கிரகண தொழுகை தொழுதுட்டு இருக்காங்க. அப்படி தொழுதுட்டு இருக்கிற அந்த நேரத்துல அப்படி முகத்தை அப்படி திருப்புறாங்க, முகத்தை அப்படியே திருப்புறாங்க. அப்ப சகாபாக்கெல்லாம் பார்த்துட்டு தொழுகை முடிஞ்ச யார சொல்லல, தொழுகை நேரத்துல தக்பீர் சொல்லக்கூடிய நேரத்துல நீங்கள் முகத்தை திருப்புனீங்களே, என்ன காரணம்? அப்ப நபிகளார் சொல்றாங்க, அல்லாஹ் நரகத்தின் அந்த வெப்பத்தை என் கண் முன்னே காட்டினான், அந்த கொடுமையின் அவல நிலையை பார்த்தேன், என் முகத்தை திருப்பிக் கொண்டேன். நவுதுபில்லா, பாதுகாக்கணுங்க. எந்த அளவுக்கு சிந்திச்சு பாருங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மிஃராஜுக்கு போகக்கூடிய முதல் வானத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கறாங்க. பார்த்து விட்டு அந்த செயலை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அது யார் அந்த முதியவர்? வலது பக்கம் பார்க்கிறாரு, சந்தோஷப்படுறாரு, இடது பக்கம் பார்த்தால் அழுது கொண்டிருக்கிறாரு, யாருன்னு கேட்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அது ஆதம், அது ஆதம்.